பாமகவில் கடந்த சில காலமாகவே ramadoss anbumani இடையே மோதல் போக்கு தொடர்ந்து வருகிறது. அந்த வகையில் anbumani மீது ramadoss பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். இதற்கிடையே தருமபுரி மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய anbumani ramadoss பாமக தலைவர் பதவியை ஏற்றதிலிருந்தே தனக்கு மன நிம்மதி போய்விட்டதாக கூறியிருக்கிறார். மேலும் பாமகவில் நிறுவனர் ராமதாசுக்கும் தற்போது கட்சித் தலைவராக இருக்கும் அன்புமணிக்கும் இடையே நீண்ட காலமாகவே மோதல் போக்கு இருந்ததாக ஒரு தகவல் தற்போதுதான் பரவி வருகிறது. அதை பாமக நிர்வாகிகள் மறுத்தாலும் கூட பொது நிகழ்ச்சிகளில் நடந்த சில சம்பவங்களே அதற்கு சாட்சியாக இருந்து வருகிறது. குறிப்பாக இருவரும் பொது வெளியிலேயே விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். இதனால் பாமக நிர்வாகிகள் குழப்பத்திலும் மனவேதனையிலும் உள்ளனர். இந்த சூழ்நிலையில்தான் தருமபுரி மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் anbumani ramadoss பங்கேற்றார். அப்போது அவர் பாமகவில் தலைவர் பதவியை ஏற்றதிலிருந்தே மன நிம்மதி போய்விட்டதாக கூறியிருக்கிறார். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் பாமக தொண்டர்கள் பல நூறு பேர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய anbumani பல்வேறு கருத்துக்களையும் கூறியிருந்தார். இது தொடர்பாக anbumani பேசும்போது பாமகவின் தலைவர் பதவியை ஏற்றதிலிருந்தே மன நிம்மதி போய்விட்டது. தலைவர் பதவி ஏற்றதிலிருந்தே மன உளைச்சலில் உள்ளேன் என்று கூறியிருந்தார். அதேபோல் தருமபுரி மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் anbumani ramadoss மேலும் பேசும்போது தமிழ்நாட்டிற்கு ஒரு விடிவு கொண்டு வர வேண்டும். அதற்காகத்தான் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி ramadoss பிறந்த நாளன்று ஒரு நடைப்பயணம் மேற்கொள்ள உள்ளேன். இந்த கொடுங்கோல் ஆட்சி, சமூக நீதிக்கு எதிரான ஊழல் நிறைந்த ஆட்சியை அகற்றி நாமே தமிழகத்திற்கு நல்லாட்சியை அமைக்கலாம், மக்களை ஒன்று கூடுங்கள் என்ற நோக்கத்தில் நடைப்பயணம் செல்ல உள்ளேன். இந்த நூறு நாள் நடைப்பயணத்தில் நான் மாநிலம் முழுக்க செல்ல உள்ளேன். குறிப்பாக நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்பதே இந்த நடைப்பயணத்தின் நோக்கம். அரசியல் சாசனத்தில் நமக்கு பல உரிமைகள் உள்ளன. ஆனால் அந்த உரிமை என்ன என்பதை பலருக்கும் தெரிவதில்லை. அதை மீட்டெடுக்க முதலில் உரிமைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். இதன் காரணமாகவே இந்த நடைப்பயணத்திற்கு தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம் என்று பெயர் வைத்திருக்கிறோம் என்றார். மேலும் பாமக தலைவர் பதவியில் இருக்கும் அன்புமணியை நீக்குவதாகவும் தானே தலைவர் பதவியை ஏற்பதாகவும் ramadoss முன்பு அறிவித்திருந்தார். இருந்தாலும் தன்னை தலைவர் பதவியிலிருந்து நீக்கும் அதிகாரம் அவருக்கு இல்லை என்பது போல கூறிய anbumani தானே கட்சி தலைமை பதவியில் தொடர்வதாக தெரிவித்தார். இருவரும் இதுபோல எதிரும் புதிருமாக கருத்துக்களை கூறி வருகிறார்கள். இதற்கிடையேதான் சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சியில் ராமதாசிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக anbumani பேசியிருந்தார். மேலும் தந்தையிடம் மன்னிப்பு கேட்பதில் தவறு இல்லை என்றும் கூறியிருந்தார். அதே நேரம் அப்போதும் கட்சித் தலைவர் நான் என்பது போல பேசியிருந்தார் anbumani. அதே நேரம் ramadoss தனது நிலைப்பாட்டில் மாறுவதாக இல்லை. anbumani செயல் தலைவர் பதவியை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மோதல் முடியும் என்பது போல கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தந்தை ராமதாசின் கோபம் இன்னும் அடங்காமல் அது மேலும் பாமக கட்சிக்கு சிக்கலை ஏற்படுத்தும் வகையில் அவருடைய கோபத்தை காட்டி வருவதால் மன உளைச்சலில் இருந்து வந்த anbumani இந்த பாமகவும் வேண்டாம், அரசியலும் வேண்டாம், முழுமையாக அரசியலை விட்டு விலகி உள்ளார் anbumani.